குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
மகா சிவராத்திரியன்று இறைவனை காண முடியுமா? சிவராத்திரியை ஒளிமயமான இரவு, இன்பம் தருகின்ற இரவு என்று அழைக்கலாம். ஒருவர் தன் வாழ்வின் வினை பயனை அழிக்க 8 விதமான சிவ வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கலாம் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. அவற்றில் மிகச் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி திதி அன்று வரும் மகா சிவராத்திரி விரதமாகும். பகலில் திரையோதசியும் இரவில் சதுர்த்தசி திதியும் கூடும் சிவராத்திரியானது மிக விசேஷமானதாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவராத்திரியை இன்று நாம் ஒரு பொழுதுபோக்கு நாளாக மாற்றிவிட்டோம் என்பது வேதனைக்குரிய விடயம். சிவராத்திரி அன்று தூங்காமல் கண் விழித்திருக்க வேண்டும் என்று திரையரங்கம் அல்லது தொலைக்காட்சியில் இரவு முழுவதும் விழிக்க விழிக்க திரைப்படம் பார்ப்பது, பொது வெளியில் கூட்டம் சேர்த்து நடிகைகளுடன் நடனமாடுவது என்று மகா சிவராத்திரியை வழிபாடுவதை பார்க்கும்போது வேடிக்கையாகவும் மன வருத்தமும் ஏற்படுகிறது. இதிலிருந்து மாறுவோம், குறைந்தபட்சம் மாற முயற்சி செய்வோம். இந்த பதிவு நிச்சயம் உங்கள் மனதில் சிறு மாற்றத்தை உருவாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அதனால் இந்த பதிவை முழுமையாக கேளுங்கள். திரைப்படம் பார்க்கும் நேரத்தை விட குறைவான நேரம்தான் எடுக்கும். நிச்சயமாக நீங்கள் யார், இறைவன் யார் என்பதை உணரலாம். முதலில் புராணங்களில் கூறப்படும் மகா சிவராத்திரியின் விளக்கங்களை பார்ப்போம். உலகம் முழுவதும் கடலில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்ட காலத்தில் அன்னை பார்வதி உலக உயிர்களுக்காக தவம் இருந்து இறைவனை பூஜித்தார். அந்த இரவே சிவராத்திரி நாளாகும். பார்வதி தேவி தவமிருந்து சிவபெருமானின் இடப்பாகத்தில் இடம்பெற்றது சிவராத்திரி தினமாகும். உமாதேவி சிவபெருமானிடம் ஆகம உபதேசம் பெற்றதும் சிவராத்திரி அன்றுதான். பாண்டவர்களில் ஒருவரான அர்ச்சுனன் தவம் செய்து சிவபெருமானிடம் இருந்து பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்றதும் இந்த சிவராத்திரி தினமே. மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனையே சிவபெருமான் சம்ஹாரம் செய்த நாள் மகா சிவராத்திரி. பகீரதன் ஒற்றை காலில் கடுந்தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும் சிவராத்திரி தினத்தில்தான். கண்ணப்ப நாயனார் குருதி வடியும் லிங்க வடிவில் இருந்த ஈசனின் கண் மீது தன் கண்களை பொருத்தி முக்தி அடைந்ததும் மகா சிவராத்திரி நாளில்தான். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் லிங் ரூபமாக சிவபெருமானின் அருள் வழங்கிய நாள் மகா சிவராத்திரி.
சிவன் என்ற சொல்லுக்கு மங்களம், இன்பம் என்று பொருள். சிவபெருமான் தன்னை வணங்குபவர்களின் மனதில் இருக்கும் தீய எண்ணக்கழிவுகளான காமம், கோபம், குரோதம், பேராசை, பொறாமை போன்ற கர்மவினை கழிவுகளை அழிப்பவர். அவரை வழிபடுபவர்களின் வாழ்வில் நிலவும் நோய்கள், மனக்கவலைகள், வறுமை நிலை போன்றவற்றை அறவே அழிப்பவர். ஒருவர் தனது 3 பிறவியில் செய்த பாவங்களையும் அழிப்பவர் சிவபெருமான். சிவராத்திரியை ஒளிமயமான இரவு, இன்பம் தருகின்ற இரவு என்று அழைக்கிறோம். ஒருவர் தன் வாழ்வின் வினை பயனை அழிக்க 8 விதமான சிவ வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கலாம் என சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அவற்றில் மிகச் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி திதி அன்று வரும் மகா சிவராத்திரி விரதமாகும். எல்லோருக்கும் மகா சிவராத்திரி விரதம் இருக்கும் பாக்கியம் கிடைக்காது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப அந்த சிவனின் அருள் இருந்தால் மட்டுமே இந்த மகா சிவராத்திரி விரத வாய்ப்பு கிடைக்கும். இந்த புராணங்கள், கதைகள் அனைத்தும் போதிப்பது ஒன்றை மட்டும்தான். அது மகா சிவராத்திரி ஒன்று கண்விழித்திருக்க வேண்டும் என்பதே. மகா சிவராத்திரியின் விளக்கத்தை புரிந்து கொண்டால் என்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரி மாசி மாதத்தில் வரும் சதுர்த்திசி திதியில் வருகிறதுமா என்றால் பெரிய நம சிவாய என்ற பஞ்சராட்சத்தில் சி என்றால் நெருப்பு. பெரும்பாலும் நாம் அனைவரும் சிவபெருமானை லிங்க வடிவத்திலோ அல்லது தியானம் செய்யும் தோற்றத்திலோ பார்த்திருக்கிறோம். என்றாவது நாம் யோசித்திருக்கிறோமா, சிவபெருமான் எதற்கு தியானம் செய்ய வேண்டும், அவர் எதை நோக்கி தியானம் செய்கிறார் என்று யோசியுங்கள். சிவபெருமானே தியானம் செய்யும் போது நாம் எம்மாத்திரம்? நம் வாழ்வியல் சூழ்நிலைகள் நமக்கும் தியானத்திற்கும் பெரிய இடைவெளியை ஏற்படுத்தியுள்ளது. நீங்கள் வெளிப்புற பூஜை செய்வதால் இந்த மகா சிவராத்திரி எந்த பலனும் அளிப்பது இல்லை. மகா சிவராத்திரி என்பது ஆன்மீக வளர்ச்சி மற்றும் தியானத்திற்கான முக்கியமான நாள். இந்த நாளில் பக்தர்கள் பக்தியுடன் இறைவனை வழிபட வேண்டும். ஆனால் வெளிப்புற பூஜை மட்டுமே செய்தால் அதன் முழு பயனை பெற முடியாது. உண்மையான ஆன்மீக முன்னேற்றம் மனதின் சுத்தத்தாலும் இறைவனின் மீது கொண்டுள்ள அகத்தீவிர பக்தியாலும் மட்டுமே கிடைக்கும். மகா சிவராத்திரி நிச்சயமாக முக்கியமான நாள். ஆனால் அது வெறும் பூஜைகள், அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகளுக்காக மட்டுமல்ல.
இது ஒருவரது அகந்தையை குறைத்து உண்மையான ஆன்மீக நிலையை அடைய உதவும் ஒரு வாய்ப்பாகும். மனதின் அமைதியும் ஆத்ம சுத்தியும் இல்லாமல் வெளிப்புற வழிபாடுகளால் மட்டுமே எந்த பயனும் இருக்காது. புராணங்களில் கூட சிவன் வழிபாட்டில் உள்முக தியானத்திற்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. மார்க்கண்டேயர், அபிராமி பட்டர் போன்ற மகான்கள் சிவனை வெளிப்புறமாக மட்டுமல்ல, அகத்திற்குள் உணர்ந்து வழிபட்டதால் உயர்ந்த நிலையை அடைந்தனர். நாம் சிவனை உண்மையில் உணர விரும்பினால் வெளிப்புறச் சடங்குகளை அகமுகமான தியானத்துடனும் சேர்க்க வேண்டும். மகா சிவராத்திரியில் முழுவதும் விழித்திருந்து ஓம் நம சிவாய என உள்நிலை உணர்வுடன் தியானம் செய்தால் அதுவே மிகப்பெரிய சிவபூஜையாகும். வெளிப்புற பூஜைகள் ஒரு புறம், ஆனால் மனதின் தூய்மை, அன்பு, பக்தி, தியானம் ஆகியவை இல்லாவிட்டால் எந்த மகா சிவராத்திரியும் உண்மையான பலனை அளிக்காது. அதனால் சிவராத்திரியை உண்மையிலேயே பயனுள்ளதாக மாற்ற விரும்பினால் வெறும் வெளிப்புற வழிபாட்டில் மட்டும் கவனம் செலுத்தாமல் அகப்பூஜை, தியானம், இறைவன் மீதான முழுமையான பற்றுதல் ஆகியவற்றில் மும்முரமாக ஈடுபட வேண்டும். அந்த நிலையில்தான் சிவனின் அருள் முழுமையாக கிடைக்கும். வருடத்தில் 365 நாட்களில் ஒரு இரவாவது தூங்காமல் பத்மாசனத்தில் அமர்ந்து முதுகு தண்டு மற்றும் பிடரியை நேர்கோட்டில் வைத்து இரு கைகளிலும் சின் முத்திரை பிடித்து மனம் மற்றும் கண்களை புருவ மத்தியில் குவித்து மூச்சு போய் வருவதை கவனித்து உடலை சிறிதும் அசைக்காமல் இருந்தால் உன் மூலதாரத்தில் மா நெருப்பு எனும் யோக கனல் எரிவதை உணரலாம். இந்த நெருப்பு உன் கர்ம வினைகளை எரிக்கும் சக்தி கொண்டது. மற்றும் 365 நாட்கள் தியானம் செய்த பலனை இந்த ஒரே இரவில் கிடைக்கிறது. யோகம் பயிலும் அனைவருக்கும் மூலதாரத்தில் ஏற்றப்படும் நெருப்பின் பயன் என்னவென்று தெரியும். யோகம் தெரியாதவர்கள் குறைந்தபட்சம் மேற்கொண்டு சொன்ன தியான முறையை மகா சிவராத்திரியில் பின்பற்றினால் நீங்கள் இறைவனை தேடி செல்ல வேண்டாம், இறைவன் உங்களை தேடி வருவான் என்பது நிதர்சன உண்மை. வருடத்தில் 365 நாட்களில் ஒரு இரவாவது தூங்காமல் பத்மாசனத்தில் அமர்ந்து முதுகு தண்டு மற்றும் பிடரியை நேர்கோட்டில் வைத்து இரு கைகளிலும் சின் முத்திரை பிடித்து மனம் மற்றும் கண்களை புருவ மத்தியில் குவித்து மூச்சு போய் வருவதை கவனித்து உடலை சிறிதும் அசைக்காமல் இருந்தால் உன் மூலதாரத்தில் மாநெருப்பு எனும் யோக கனல் எரிவதை உணரலாம். இந்த நெருப்பு உன் கர்ம வினைகளை எரிக்கும் சக்தி கொண்டது. மற்றும் 365 நாட்கள் தியானம் செய்த பலனை இந்த ஒரே இரவில் கிடைக்கிறது. யோகம் பயிலும் அனைவருக்கும் மூலதாரத்தில் ஏற்றப்படும் நெருப்பின் பயன் என்னவென்று தெரியும். யோகம் தெரியாதவர்கள் குறைந்தபட்சம் மேற்கொண்டு சொன்ன தியான முறையை மகா சிவராத்திரியில் பின்பற்றினால் நீங்கள் இறைவனை தேடி செல்ல வேண்டாம், இறைவன் உங்களை தேடி வருவான் என்பது நிதர்சன உண்மை. மேலும் இதை போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து பாருங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபார்வேர்ட் செய்யுங்கள்.
என் குருவுக்கு சமர்ப்பணம்.
நன்றி.
அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.